வணக்கண்ணே.
வணக்கம்.
நேற்று கரூரில் வந்து விஜய் பொதுக்கூட்டத்தில் வந்து ஒரு 41 பேர் இறந்துருக்காங்க.
ம்.
இது எப்படி நான் பார்க்குறீங்க?
அது கண்டிப்பா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா, மக்கள் வந்து அவ்வளோ கூட நெரிசல்ல செத்தது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆக்சுவலா வந்து போலீஸுமே வந்து அவங்க கரெக்ட்டா வந்து கண்டிஷன ஃபாலோ பண்ணியிருக்கணும். அவங்க வந்து நேத்து நானுமே அந்த வீடியோலாம் பார்த்தேன். போலீஸ் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு அங்க யாருமே ஆளுங்களே இல்ல. ஸோ இருந்திருந்தா வந்து மேக்ஸிமம் வந்து இந்த இவ்வளோ பேர் சாவறத வந்து தடுத்துருக்கலாம். இதுதான் என்னோட ஒப்பீனியன்.
இப்போ வந்து விஜய் வந்து நேற்று அசம்பாவிதம் நடந்த இடத்துலேருந்து உடனே கிளம்பி சென்னைக்கு வந்துட்டார்.
ம்.
ஆனால் அவரோட கட்சி தலைவர்கள் கூட அந்த இடத்துல இல்லை, அந்த மக்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்ல கூட வரல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்.
அதை எப்படி நான் பார்க்குறீங்க?
ஆமா. ஸோ ஆக்சுவலா வந்து ஆல்ரெடி இது ஸ்டாம்பேஜ் நடந்ததுக்கு அப்புறம் வந்து ஏகப்பட்ட உயிர் செத்துச்சு. திரும்ப அந்த கட்சிக்காரங்க வந்து அங்க நின்னு எதனா பண்ண ஆல்ரெடி போலீஸ்காரங்கலாம் அடிச்சு அடிச்சு அவங்கள துரத்துனத நானும் பார்த்துன்னு தான் இருந்தேன். திரும்ப அவங்க அங்கேயே இருந்தாங்கன்னா ஏகப்பட்ட இன்னும் அடிதடி அதிகமாகும். கலவரம் இன்னும் அதிகமாகி அவங்களே அடிச்சு திரும்ப கட்சிக்காரங்களே நிறைய பேர் அடிச்சு காயப்படுத்த நிறைய சான்ஸ் இருக்கு. ஸோ அதனால அங்க வந்திருக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன் கண்டிப்பா.
இப்போ வந்து ஒரு 7 மணி நேரம் தாமதமாக வந்ததுனால தான் மக்கள் அது அதிகமான கூட்டம் கூடியிருக்கிறாங்க.
கண்டிப்பா. ஆமா.
இது காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி நான் பார்க்குறீங்க?
ஆமாமா. ஆக்சுவலா விஜய் மேல ஒரு தப்பு இருக்கு. அவரு வந்து நம்ம லேட்டா வந்து நம்ப மக்கள் சக்திய அதிகமா காட்டணும்னு சொல்லிட்டு, அவர் லேட்டா வந்தது தப்பு. அது யார் மேல தப்புன்னு தெரியல. பட் என்னை பொறுத்தவரைக்கும் அவர் லேட்டா வந்தது நான் தப்புன்னு தான் சொல்லுவேன். அவர் ஏர்லியரா கொஞ்சம் வந்து அந்த ப்ரோகிராம் வந்து சீக்கிரமா நடத்தி முடிச்சுட்டு, பிரச்சாரம் முடிச்சுட்டு போயிருந்தாருன்னா, இந்த பிரச்சனை மேக்ஸிமம் இது கொஞ்சம் தவிர்த்து நடந்திருக்காதுன்னு நெனைக்கிறேன்.
இப்போ கரூர் தொகுதியோடைய எம்எல்ஏ வந்து செந்தில் பாலாஜி, அவர் ஸ்பாட்டுக்கு உடனே சம்பவத்தை கேள்விப்பட்டு உடனே போயிட்டார்.
ஆமாமா. ம்.
அங்கேருந்து ஒரு 2 மணி நேரம் தான் திருச்சி வந்து அன்பில் மகேஷ், அவரும் ஸ்பாட்டுக்கு உடனே வந்துட்டார்.
ம்.
ஆனால் உடனே திமுக அமைச்சர்கள்லாம் உடனே ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க, எப்படி அது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை எழுப்புறாங்க டிவிகே கட்சியினர்.
ம்.
அதை எப்படி நான் பார்க்குறீங்க?
கண்டிப்பா இது வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பா ஒரு சந்தேகம் கண்டிப்பா வருது. ஏன்னா உடனே உடனே வந்து ஆம்புலன்ஸ்ல போறாங்க. திரும்ப வந்து ஒரு சில பேர் பார்த்தா அடிபட்டு உள்ள போயிட்டு ரிட்டர்ன் அவங்களே வந்து வெளிய உட்காந்து, அவங்க அதை பார்த்தா கொஞ்சம் நடிக்கிற மாரி இருக்கு. இத நம்புற மாரியே இல்ல. இது ஸோ ஆக்சுவலா இது தனியா விசாரணை வச்சிருக்காங்க. என்ன பொறுத்தவரைக்கும் இது வந்து ஒரு சிபிஐ கிட்ட மாத்துனாங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் உண்மை வெளிய வரும்னு தான் நான் நினைக்கிறேன்.
இன்றைக்கி வந்து டிவிகே கட்சிக்காரங்க வந்து திமுகவோட சதிதான்னு இன்றைக்கி அறிக்கை விடுறாங்க.
ம்.
நேற்று வந்து எல்லாருமே ஃபோனை முத கொண்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்.
இன்றைக்கி வந்து திடீர்னு இப்போ வந்து திமுகவோட சதி அப்படின்னு அறிக்கை விடுறாங்க. இது எப்படி நான் பார்க்குறீங்க?
இது நம்மளால கன்ஃபார்மா எதுவும் சொல்ல முடியாது. ஸோ இவங்க விசாரணை முடிச்சதுக்கப்புறம் அது திருப்பி எப்படி வருதோ அத வச்சு தான் பார்த்து இது பண்ண முடியும். ஸோ ஒருத்தர் மேல கண்டிப்பா ப்ளேம் பண்ண முடியாது.
விஜய் கூட இருக்கிற புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து அந்த அளவுக்கு அரசியல் நாலேஜ் இல்லை.
ம்.
அது விஜய் வந்து தெளிவான அரசியல் தலைவர்களை கூட வச்சுக்கல, அதுக்கு தான் அதனால தான் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க மக்கள். இது எப்படி நான் பார்க்குறீங்க?
ஆமா. மேக்ஸிமம் டிவிகேல அதிகமா அனுபவம் உள்ள யாரும் ஆட்கள் கொஞ்சம் இல்ல தான். ஸோ ஏதாவது கொஞ்சம் அனுபவம் உள்ள ஆட்கள் இருந்தா இன்னும் கொஞ்சம் நிறையா ஒரு அட்வைஸ் கிடைச்சிருக்கும். ஸோ மேபி இதெல்லாம் கொஞ்சம் தடுத்துருக்கலாம். யாராவது கொஞ்சம் பொலிட்டிஷியன் வந்து கொஞ்சம் அதிகமா எக்ஸ்பீரியன்ஸ் கூட வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும் டிவிகேல.
விஜய்க்கு நீங்க ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ண என்னென்ன பண்ணுவீங்க?
ஆமா. இது இப்போ இதுக்கப்புறம் வர பிரச்சாரத்தில வந்து முன்னாடி வந்து இடத்த வந்து அவங்க போலீஸ்காரங்க ஒரு இடத்த குடுத்தாலுமே, அத நம்ம எடுத்து அத நடத்தக்கூடாது. ஸோ நம்ம போய் கரெக்ட்டா மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்ல. ஸோ மக்கள் அவங்க உயிரோட இருக்கிறது நம்ம சேஃப்டி தான் நம்ம ஃபர்ஸ்ட்டு முக்கியம். ஸோ இடத்த பார்த்துட்டு இடம் நல்லா பெருசா இருந்துச்சுன்னா மட்டும் நம்ம அந்த கேம்பெயின் வச்சு நடத்தலாம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
மக்களுக்கு விஜயை பார்க்கணுன்னு நினைக்கிற மக்கள் வராங்கல்ல, குழந்தைங்கள்லாம் தூக்கிட்டு வராங்க, கர்ப்பிணி பெண்கள் வராங்க.
ம்.
இவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்னென்ன ஒரு ஒரு ஃபேமிலி மேனாக நீங்கள் என்னென்ன சொல்லுங்க?
ஸோ மேக்ஸிமம் வீட்லருந்து வர லேடீஸ் குழந்தைங்க மட்டும் இந்த மாரி இப்போ கூட்டம் அதிகமா வரும்போது கிட்டமே வர தேவையில்ல. அவங்க வீட்ல இருந்து டிவிலயே பார்த்துக்கலாம். இல்ல ஃபோன்ல YouTubeலயே பார்த்துக்கலாம். ஸோ நேர்ல வந்து இது மாரி பிரச்சனை நடக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். அவங்க வர தேவையில்ல, மேக்ஸிமம் வீட்ல இருந்தே பார்த்துக்கலாம்.
ஓகே, நன்றிண்ணா.
ஓகேண்ணா.
சார் சொல்லுங்க சார்.
அம்மா, நேற்று வந்து விஜய் பொதுக்கூட்டத்தில் வந்து ஒரு 41 பேர் இறந்துட்டாங்க.
சொல்லுங்க சார்.
எல்லாம் சின்ன குழந்தைங்க, லேடிஸுங்க தான் நிறைய பேர் இறந்துட்டாங்க. இது எப்படிம்மா பார்க்குறீங்க?
அது லேடிஸ் மேலதாங்க தப்பு சார். லேடிஸ் வந்து குழந்தைங்களை கூட்டிட்டு மகாநாட்டுலாம் போகக்கூடாது. அது அவங்க தப்பு தானே. அது விஜய் மேல சொன்னா தப்பு தானே. அது அவர் என்ன பண்ணுவாரு? அவரு மக்களை பார்க்கணும்னு தான் அவர் வந்தாரு. இவங்க குழந்தைங்களை கூட்டி போனது தப்பு தானே, போகக்கூடாது. அது மாதிரி இனிமே நிறைஞ்சிருச்சுல்ல.
நிறைய மக்கள் கூட்டம் வந்து நடந்திருக்கு.
இவங்க பார்த்த உடனே ஓரமா ஒதுங்கி குழந்தை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடணும்ல.
அதில் வந்து
எதுக்கு இவங்க இது மாதிரி வந்தாங்க? இவங்க மேலதான் சார் தப்பு.
அங்கே சரியான பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க.
இல்ல போலீஸ் பாதுகாப்பு நிறைய இல்ல, சரியான இடமும் கொடுக்கல அவங்களுக்காக. அதுதான்.
இப்போ வந்து இது ஒரு திட்டமிட்ட சதின்னு சொல்கிறாங்க. அது எப்படிம்மா பார்க்குறீங்க?
ஆமா, சரிதான், அது சரிதான். இது
இனி வரும் காலத்தில் இது மாதிரி நடக்காத இருக்கிறது நீங்கள் என்ன எப்படிம்மா என்னென்ன மாதிரி பாதுகாப்பு இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
என்னன்னா போலீஸ் பாதுகாப்பு நிறைய கொடுக்கணும், சரியான இடம் கொடுக்கணும், மகாநாடு நடத்துறதுக்கான சரியான இடம் கொடுக்கணும். குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகக்கூடாது. லேடிஸுங்க குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகக்கூடாது, கர்ப்பிணி பெண்ணுங்க போகக்கூடாது. அது மாதிரி நடத்தணும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஜய் கட்சிக்காரங்க வந்து திமுக அரசு மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது எப்படிம்மா பார்க்குறீங்க?
திமுக அரசு மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா எப்படி செந்தில் பாலாஜி மேலதான் சொல்றாங்க எல்லாம். அவங்க தானே அங்க அந்த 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 நாட்டு அங்க தானே இருக்காங்க அவங்க கரூர்ல. அவங்க மேலதான் தப்பு. அவங்க தானே சரியான நடவடிக்கை எடுத்துருக்கணும், போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்.
இல்லை, இப்போ முதலமைச்சர் வந்து நிறைய துரித நடவடிக்கையெல்லாம் எடுத்து நிறைய பேருக்கு நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணுறாங்க. மக்கள் உடனே நைட்டு 12 மணிக்கெல்லாம் அங்கே வந்து மக்களை போய் இது சந்திச்சிருக்கிறார் முதலமைச்சர். இதை எப்படிம்மா பார்க்குறீங்க?
சார் இதை எப்படி பாக்குறோன்னா, இப்ப கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்துல இறந்தாங்கல்ல, அதுக்கு போய் ஸ்டாலின் பார்த்தாரா? இதுக்கு மட்டும் எப்படி போய் பார்த்தாரு? விஜய் வந்துட்டாருங்கிறதுனால போய் பாக்குறாரா?
அதுதான் எல்லாரும் கருதுறாங்க.
கரூரில் வந்து ஒரு 41 பேர் இறந்துருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
சார் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுனா ஒரு தலைவர் வந்து பொறுப்பை வந்து அவருக்கு நல்வழிப்படுத்தி ஒரு கட்டுக்கோப்போட பண்ணாலும் அந்த அவர் வந்து செய்யலை. ஏதோ வந்தோம் பேசணும் அப்படின்னு போயிட்டார். அப்படி பண்ணக்கூடாது. அந்த காலத்தில் எம்ஜிஆர்லாம் இவங்கெல்லாம் பண்ணாங்கன்னா ப்ராப்பராக பண்ணி, ஏன் சமீபத்தில் கேப்டன் விஜயகாந்த்லாம் மாடாமல் போட்டார், 1 லட்சம் பேர் கூடினாங்க. அங்கெல்லாம் ப்ராப்பராக பண்ணலையா? அந்த மாதிரி முதல் தொண்டரை அவர் கட்டுப்படுத்தணும், அப்போ தான் ஒரு கட்சி வளர்க்க முடியும்.
சார் வந்து அவர் விஜய் வந்து லேட்டாக வந்ததுனால தான் இவ்வளோ கூட்டம் கூட்டிட்டாங்க, அதனால தான் இழப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
உண்மைதான் சார். எப்பவுமே டைமிங் கரெக்டாக பிக்கப் பண்ணணும். காவல்துறை ஏன் கரெக்டாக டைம் கொடுக்குறாங்கன்னா அந்த நேரத்தில் அவங்க கூட்டம் வராது. அப்போ அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு கரெக்டாக மக்கள் போகிறதுக்கு வசதியாக இருக்கும். அதை எய்ம் பண்ணி தான் அவங்க காவல்துறை பற்றி கொடுப்பாங்க.
வந்து 41 பேர் இறந்துருக்காங்க. ஒரு கட்சி தலைவர் அந்த இடத்த விட்டு வந்துட்டார். கட்சி தொண்டர்கள் யாருமே அவங்க கூட இருந்து ஒரு ஆறுதலுக்கு கூட இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
சார் எப்பயுமே ஒரு பிரச்சனைனா டக்குன்னு ஓடி வந்து பக்கத்தில் நிற்கணும். இது ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட். படத்துலலாம் அப்படி காப்பாற்றுறாரு, தங்கச்சியை காப்பாற்றுறாரு, அக்காவை காப்பாற்றுறாரு, ஓடி வர்றாங்கல்ல. அது மாதிரி ஒரு பக்கத்துல இருந்து வேலை பார்க்க வேண்டியதானே. ஏன் பயம்? எதுக்கு பயம்? எத்தனையோ பொறுப்பாளர் இருக்காங்க, அவங்களும் யாருமே வரலையே. இன்றைக்கி இருக்கிற ஸ்டாலின் உடனே வந்துட்டாரு, செந்தில் பாலாஜி சொன்னாங்க, டக்கு டக்குன்னு போயிட்டாங்க. அதான் சார் ஒரு அரசியல் தலைவரோட கடமையே.
இப்போ பொதுமக்களோட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இப்போ செந்தில் பாலாஜி உடனே அந்த ஸ்பாட்டுக்கு எப்படி போனார், அன்பில் மகேஷ் உடனே அந்த ஸ்பாட்டுக்கு எப்படி போனாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதான் சார் மக்களோட இது அரசியல்னா அதான் சார். மக்களுக்கு என்ன தேவை டக்குன்னு போய் நின்றணும். அவங்க தான் அரசியல் பண்ண முடியும்.
திமுக மீது வந்து விஜய் கட்சி வந்து திமுக மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, திமுகவோட சதி அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார் அப்படிலாம் சதியெல்லாம் பண்ண மாட்டாங்க சார். ஒரு மக்களுக்குனா ஓடி வந்து அது வந்து அப்படி சதி பண்ணி என்ன செய்ய போகிறாங்க? அவர் ஒரு கட்சியை வளர்க்குறாங்க, உங்க கட்சியை வளர்க்குறாங்க. நீங்கள் என்ன செய்யணும்? கட்சி வளர்க்குறாங்கன்னா டக்குனு மக்களுக்கு சேவை செய்யணும். அதுதான் கட்சி. அவர் அப்படி நினைச்சிருந்தாருன்னா வந்திருக்க மாட்டார்ல. அடுத்த கட்சி அவர் என்ன மக்கள் அவ்வளோதான். அவர் ஓட்டு போட்டிருக்காங்க, அதுக்காக அவர் காப்பாற்ற போயிட்டார், அவ்வளோதான்.
கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் குடிச்சிட்டு இறந்தவங்கள போய் முதலமைச்சர் பார்க்கல. ஆனால் வந்து இங்கே 57 41 பேர் இறந்த இடத்துல உடனே போய் நிற்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அவங்களாம் மற்றவங்க நிர்வாகம் அனுப்பிச்சி விட்ருப்பாங்களே சார். அவர் போகிறனால மற்றவங்க பொறுப்பாளர் அனுப்பிச்சி விட்ருப்பாரு ஸ்டாலின் அவர்.
இப்போ விஜய்க்கு வந்து அரசியல் புரிதல் இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா சார்?
இந்த பக்குவப்படலை சார், நிறைய பக்குவப்படணும் அவர்.
Okay, thanks.